ஹீலர் உபைது ரோமா செங்கல்பட்டுலேருந்து பேசுகிறேங்க. பொதுவாக நம்ம ஊரில் இந்த வெங்காயம் ஏன் வந்து பழைய சாதத்துக்கு பயன்படுத்துகிறாங்க தெரியுமா? எல்லாருமே காடு மேடுகளில் உழைக்கிறவங்க இந்த பழைய சாதத்தில் வெங்காயம் சாப்பிடுவாங்க. இப்போ நீங்கள் வெளியில் போயிட்டு வரீங்க, போயிட்டு வீட்டுக்குள்ளே வரும்போது ஒரு நம்ம உடம்புல அந்த டெம்பரேச்சருடைய அளவை ஒரு சின்ன ரெண்டு வெங்காயம் சாப்பிட்டீங்கன்னா நீங்கள் எந்த அளவுக்கு உடம்புல அந்த வெப்பம் அதிகமாயிடுச்சோ அந்த வெங்காயம் வந்து அந்த வெப்பத்தை கட்டுப்படுத்தக்கூடிய தன்மை இருக்குது. அப்படின்றதுனால தான் இந்த உணவில் வெங்காயத்தை பயன்படுத்தக்கூடிய தமிழனாக இருந்திருக்கேன். எவ்வளோ பெரிய நுட்பமான அறிவு பாருங்கள். ஸோ இந்த மாதிரி சிந்தனைகள்லாம் நம்ம இழந்துக்கிட்டு இருக்கோம். நிச்சயமாக நம் செய்த பாரம்பரியங்கள், பரம்பரையாக வரக்கூடிய வழிமுறைகள், நம்மளுடைய முன்னோர்களுடைய வாழ்க்கை முறை, இதெல்லாம் ஆய்வு செஞ்சுக்கலாம். நிச்சயமாக அதில் ஒரு அறிவியல் இருக்குது என்பதை புரிந்து செயல்படும். இந்த வீடியோ பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள்.